சகோதரர்களே இன்றைய தினத்தில் ஏக இறைவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு அருள் இறைவன் வழங்கக்கூடிய இந்த அருள் நம்மிடத்திலே ஏராளமாக இருக்கிறது இந்த அருளை நாம் பெற்றவர்கள் இறைவனுக்கு எந்த அளவுக்கு நன்றி செலுத்துகிறோம் இதை மிக முக்கியமாக ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் மிக அழகாக பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகிறான்

நீங்கள் எண்ணி பார்த்தீர்கள் என்றால் அதை உங்களால் எண்ணி விட முடியாது என்றாலும் மனிதன் அநியாயக்காரனாகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறான் இன்னொரு இடத்துல இறைவன் உங்களுக்கு புரிந்திருக்கக்கூடிய அருளை உங்களால் கணக்கிடவே முடியாது இன்னல்லாக ரஹீம் அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் இறக்க உடையவனாகவும் இருக்கிறான் இதெல்லாம் திருமலை குரானில் இறைவன் சொல்லக்கூடிய அற்புதமான வசனங்கள் எதை இறைவன் சொல்லி காட்டுகிறான் மனிதா நீ சிந்தனை செய்து பார்த்தாயா உனக்கு இறைவனுடைய அருள் இறைவன் இருக்கிறான் என்று அருள் எவ்வளவு பெரிய அருளை உனக்கு நான் உனக்கு கண்ணு தரலையா அலம் நஜா ஐநை உனக்கு இரண்டு பார்வைகளை உனக்கு நான் தரலையா ஒலிசான ஒரு நாக்கையும் இரண்டு உதடுகளையும் உனக்கு நான் தரலையா இதெல்லாம் அல்லா கூட கேட்கலாம் எதற்காண்டி கேட்கிறான் இதையெல்லாம் நீ யோசிச்சு பாரு இந்த ரெண்டு கண்ணு இல்லை என்றால் உலகத்தை உன்னால் பார்க்க முடியுமா உன் மனைவிய பிள்ளைகளை நீ பெற்றெடுத்த குழந்தைகளை கவனிக்க முடியுமா எவ்வளவு அற்புதமான ஒரு அருளை உனக்கு நான் வழங்கியிருக்கிறேன் உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற அருள்ல மிக அற்புதமான அருளை இந்த பார்வை இந்த பார்வையை அல்ல சொல்லி காட்டி இவ்வளவு பெரிய அருளை உனக்கு நான் வழங்கியிருக்கிறாப்பா இவ்வளவு பெரிய அருளையும் இவ்வளவு பெரிய அன்பையும் உனக்கு வணங்கி நீ இருக்கிற கேட்டியா நீ குழந்தையாக உன்னுடைய தாய் வயிற்றில் நீ இருக்கின்ற பொழுது எனக்கு நல்ல பார்வை வேண்டும் என்னைக்காக இரவென்ட கேட்டியா எனக்கு கூறுட்டான பார்வை வந்துடக்கூடாது என்னுடைய பார்வையில குறைபாடுகள் கூடாது என்று நீ என்னைக்காக கேட்டியா இரண்டு கண்களும் இவ்வளவு பவர் பார்வையாக இருக்க வேண்டும் எதையும் நீ கேட்கலையே உன்னுடைய கருவறையில் நீ இருக்கின்ற பொழுது இறைவன் உனக்கு ரெண்டு கண்களை வழங்கினான் அழகான காதுகளை வழங்கியிருக்கிறான் நாக்க வழங்கியிருக்கிறான் உதல்களை வழங்கியிருக்கிறான் நடப்பதற்கு கால்களை வழங்கியிருக்கிறான் உழைப்பதற்கு கைகளை வழங்கியிருக்கிறான் இது எதையுமே நீ கேட்கல நீ கேட்டு இறைவன் தரல ஆனா நீ கேட்காமலேயே இறைவன் இவ்ளோ பெரிய அருளை தந்திருக்கிறான் நீ சிந்திப்பதற்கு உன்னுடைய மூளை அந்த மூளை இல்லை என்றால் உன்னால படிக்க முடியுமா அந்த மூளை இல்லை என்றால் உன்னால ஏதாவது சிந்தனை செய்து பார்க்க முடியுமா அந்த மூளை இல்லை என்றால் உன்னுடைய உடம்புல எங்கேயாவது ஓய்வினை ஏற்பட்டு விட்டது என்றால் எனக்கு இந்த இடத்தில் வலிக்கிறது என்று வாயாலையாவது பேச முடியுமா நம்முடைய செயல்பாடுகள் அனைத்திற்கும் இறைவன் தந்திருக்கக்கூடிய இந்த மூளைதான பிரதானம் மூளை செத்து விட்டது என்றால் மனிதன் செத்து போய்விட்டார் என்றுதான் இன்னைக்கும் மருத்துவ உலகம் சொல்லிக்கொண்டு இருக்கிறது இவ்வளவு அற்புதமான மூளையை பெற்று இருக்கக்கூடிய நீ அந்த மூளையை தந்த என்னைக்காவது நன்றி கொண்டு இருக்கிறாயா அந்த ரகுமானுக்கு என்னைக்காவது நீ நன்றி செலுத்தி இருக்கிறாயா இல்ல இந்த மூளை தந்தவன் கடவுள் இந்த கையை தந்தவன் கடவுள் இந்த கண்ணை தந்தவன் கடவுள் என்று அந்த ஓர் இறைவனை மாத்திரம் நம்பிக்கையாவது கொண்டிருக்கிறாயா இறைவன் அதுக்கு தான் இவ்வளவும் கேட்கிறான் அதை உன்னுடைய உடலை நீ சிந்திச்சுப்பார் உன்னுடைய நாட்டின் நரம்புகளை நீ சிந்திச்சுப்பார் உன்னுடைய உடல் உறுப்புகள் அனைத்தையும் நீ சிந்திச்சுப்பார் இவைகள் அனைத்தும் உனக்கு ஒரு பாடத்தை அது சொல்லி கொண்டே இருக்கிறது கடவுள் தந்ததுதான் என்று ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மொழியும் உன்னுடைய உடலு கடவுள் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய சான்று அந்த கடவுளத்தை நீ என்னப்பா சிந்தித்த அல்லாட்டை இருந்து இவ்வளவு அருளை நீ பெற்று இருக்கிறீ எத்தனை கோடி கொடுத்தால் கண்ணு கிடைக்கும் எத்தனை கோடி கொடுத்தால் மூளை கிடைக்கும் எத்தனை கோடி கொடுத்தால் இந்த கை கிடைக்கும் எத்தனை கோடி கொடுத்தால் இன்ன பிற உறுப்புகள் கிடைக்கும் கிட்னி செயல் இருந்து விட்டது என்றால் ஊர் ஊராக லோன் அலையிலான எவ்வளவு காசு இருந்து என்ன எவ்வளவு பெரிய பணம் இருந்து என்ன எவ்வளவு பெரிய கோடி இருந்து என்ன ஒரு கிட்னியை இவனால் உருவாக்க முடியலையே பதிலுக்கு மாற்று கிட்னியை இவனால் கொண்டு வர முடியலையே யார்கிட்டயாவது பிச்சை தான் எடுக்க வேண்டியிருக்குது பெரிய கோடிஸ்வரனா சுவர்னா இருப்பான் கிட்னி பெயிலியர் கிட்னி வேலை செய்யல அப்படின்னு சொன்னாச்சுன்னா யாராவது எனக்கு கிட்னி தானம் பண்ண மாட்டேங்களா யாரு பெரிய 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 கோடீஸ்வரர்கள் இந்த உலகத்தினுடைய முதல் தர பணக்காரர்கள இருக்கக்கூடியவர் உட்பட அவருக்கு இருக்கக்கூடிய கிட்னி வேலை செய்யவில்லை என்றால் நாலு பேருக்கு எடுக்கிறானே அப்ப இது எல்லாம் இறைவனுடைய அருள் அவனுக்கு தெரியலையா படைச்ச ரபுல் ஆளுமை தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம் என்று உனக்கு புரியலையா இறைவன் இதைத்தான் கேட்க அல்ல இதைத்தான் கேட்கிறான் உனக்கு எவ்வளவு பெரிய அருளா பண்ணிருக்கிறான் பா அப்படின்னு கேட்டுட்டு இறைவனுடைய அருளை நீ எண்ணி பாரு உன்னுடைய கண்ணு உன்னுடைய மூக்கு உன்னுடைய நாக்கு உன்னுடைய தலையில இருக்கக்கூடிய முடி உன்னுடைய பாத வரையிலையும் ஒவ்வொன்றா நீ நினைச்சு பாரு அதற்கு பின்னால உனக்கு பங்களா தந்தது உனக்கு காரை தந்தது உனக்கு சாப்பிடுறதுக்கு உண்டான வசதியை தந்தது வாழ்வாதாரத்தை தந்தது இன்னப்புற வசதிகள் எல்லாத்தையும் தந்தது அது ரெண்டாவது ஒரு பிச்சைக்காரனா இருந்தாலும் ரெண்டு கண்ணு இருக்குது எந்த வசதியும் இல்லாம இருந்தாலும் ரெண்டு காலம் இருக்குதே இது எல்லாத்தையும் யோசிப்பாரு யோசிச்சு பாருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவனே முடிவுன்னு சொல்லிடுறான் ஒரு நாள ஒரு காலத்துலயும் இவைகளை கணக்கு பார்த்து முடிக்கவே முடியாதப்பா நீ எவ்வளவு காலம் நீ வாழு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியாக அந்த வசனத்துல முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வரி என்ன தெரியுமா இவ்வளவு இறைவனுடைய வசதிகளையும் இறைவனுடைய அன்புகளையும் அவனுடைய கருணைகளையும் பெற்று விட்டு ஒரு காலத்திலே நன்றி மறந்தவராக நீ வாழ்றியப்பா அல்லாஹ் என்னைக்கா நீ நன்றி சொன்னியா யா அல்லா எனக்கு நீ கையை தந்திருக்கிற உனக்கு எல்லா நன்றியும் உனக்கு எல்லா புகழும் உனக்கு ஆயிரம் கடமைப்பட்டு இருக்கிற என்றைக்காது இறைவனத்துல இப்படி நீ கேட்டிருக்கிறியா ஏழு மேலும் திரும்ப திரும்பதான் கேட்போம் யாரும் கையை தந்திருக்கிற இன்னும் நாலு கையத்தா யா அல்லா எனக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்குற இன்னும் ஆரோக்கியத்தை தான் இதைத்தான் நீ இறைவிடத்துல திரும்ப திரும்ப கேட்கறோமே தவிர ஏற்கனவே தந்த அருளுக்கு நாம பரிகாரமாக என்ன செய்திருக்கிறோம் ஒண்ணுமே செய்யல ஒண்ணுமே செய்யல இதுதான் அல்லா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான் மனிதன் எல்லாமே நன்றி கட்டவனாக இருக்கிறான் அதே போன்று நாயன் சல்லா அலிசலம் அவர்கள் இறைவன் அவர்களுக்கு வழங்கியதற்காக அவர்கள் செய்த அந்த இபாதத்துகளை இறைவனுக்கு அவர்கள் செலுத்திய அந்த நன்றி கடனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ரபிகள் நாயன் சல்லா அலிஸ்லம் அவர்கள் இரவு நேரங்களிலே தங்களுடைய கால்கள் வலிக்க வலிக்க இன்னொரு அறிவிப்பிலே தங்களுடைய கால்கள் வீங்க வீங்க அவர்கள் தொழுவார்கள் ஐசா ரதில்லா ஹுத்தால் அனுகா அவர்கள் நவீனத்திலே கேட்கிறார்கள் அல்லாவின் தூதரே முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் நீங்க தானே உங்களுடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டு விட்டது எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு சிரமப்பட்டு உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் வணங்க வேண்டும் ஏன் அப்பதான் அல்லாஹுடைய தூதர் சொல்லு காட்டுகிறார்கள் அஃபலா அகூனோ அப்தன் சக்கூரா இறைவனுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் மாற வேண்டாமா அல்லாவுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக நாம் இருக்க வேண்டாமா நன்றி செலுத்தணும் தான் இரவு ஃபுல்லா வழங்குகிறேன் கால்கள் வீங்க வீங்க கால்கள் வலிக்க வலிக்க இறைவனை நான் வணங்குவதற்கு காரணம் அவன் எனக்கு அவ்வளவு அருளை செய்திருக்கிறான் எனக்கு அவ்வளவு அருளை செய்ததனால் இறைவனுக்காக வேண்டி நான் நன்றி செலுத்துகிறேன் என்று நவீர் நாயம் சல்லா அலை சொல்லுமா அவர்கள் சொன்ன இந்த செய்தியை சகில் புகாரிலே நாம பார்க்கலாம் அதே போன்று நாளை மறுமையிலே நன்றி செலுத்தாத இந்த மனிதர்களை அல்லாஹ் மிக கடுமையாக விசாரிப்பார் அதிசல இருக்கு நாம வந்து இறைவனுடைய அருளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த பூமியா இருக்கட்டும் இன்ன பிற வசதிகளாக இருக்கட்டும் நம்முடைய உடல்களாக இருக்கட்டும் எல்லாமே இறைவனுடைய அருள் நாம எதையும் கொண்டு வரல அடிக்கடி எல்லோருமே சொல்லக்கூடிய ஒன்றுதான் நிர்வாணமாக வந்தோம் நிர்வாணமாக தான் போறோம் எல்லாருமே ஏழை பணக்காரன் படித்தவன் படிக்காதவன் எந்த பாகுபாடும் கிடையாது நிர்வாணமாக வந்தோம் நிர்வாணமாக தான் போறோம் எதை கொண்டு வந்துட்டோம் எதையுமே கொண்டு வரல எது நாம கொண்டு போக போறோம் அதையும் கொண்டு போகல நூத்துக்கு நூறு அனைவரும் புரிந்து கொண்ட ஒன்று அப்படி என்றால் இறைவன் தந்திருக்கக்கூடிய இந்த அருளுக்கு வாழ்கின்ற இந்த காலத்துல நாம என்ன நன்றி செலுத்திட்டோம் அதனால அல்லாஹ் மறுமையில நம்மளை பார்த்து அவன் விசாரணை செய்வானாம் என்ன விசாரணை நவியல் நாயம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி அபுகுரையில் அவங்க அறிவிக்கிறாங்க முசனது அகமதியில இருக்கிறது அல்ல மருமையில கேட்பான் ஆதம் கமல் துக்க அலல் ஹைலி இதுலி மனிஷா உனக்கு வாகனத்தை தரலையா நபியுடைய காலகட்டத்தில் வாகனமாக ஒட்டகம் இருந்தது குதிரைகள் இருந்தது அதை இறைவன் கேட்கிறான் நபி அவர்கள் சொல்கிறார்கள் நீ வாகனம் செய்வதற்காக வேண்டி உனக்கு ஒட்டகத்தை தரலையா உனக்கு குதிரையை நான் தரலையா அது போன்றும் இல்ல வசம்போஜ் துக்கன் உனக்கு பெண்களை திருமணம் முடித்து தரவில்லையா வ ஜான் துக்க தரு அவங்க இந்த உலகத்திலே அதற்கு பின்னால் மிகப்பெரிய அருளோடு நீ வாழவில்லையா பெரிய பெரிய தலைவர்களாக நீ ஆகவில்லையா இவ்ளோ பெரிய வசதிகளை உனக்கு நான் தரவில்லையா ஐன சுக்ரன் லக்க இவ்வளவு பெரிய வாய்ப்புகளையும் இவ்ளோ பெரிய அருளையும் பெற்ற நீ எனக்கு எங்கேயாவது நன்றி செலுத்துனியா ஏப்பா மறுமேல அல்லாஹ் கேட்பான் நம்ம எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கோம் ஒன்னு கூட நம்ம இறைவனுடைய அருள இருந்து வெளியே போகல நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நாம உற்பத்தி பண்ணது இல்ல நாம தயார் பண்ணது இல்லை எல்லாம் அல்லா நமக்கு தந்த பிச்சை அவ்வளவுதான் இறைவன் நமக்கு தந்த ஒரு அருக்கொடை அவ்வளவுதான் இந்த அருள் கொடையை பெற்றிருக்கக்கூடிய நாமோ அல்லாவிடத்துல என்னைக்காவது நன்றி செலுத்தினோமா இது மருமையில அல்லாஹ் விசாரிப்பான் அடைய உனக்கு கண்ணை தந்தான தூக்க தந்தான உடல் உலக தந்தான ஆரோக்கியமான வாழ்வு தந்தான எனக்கு நீ என்ன நன்றி செலுத்தின ஏதோ உலகத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு இறந்துட்டோம் அதோடு முடிஞ்சு போச்சுன்னு இல்ல மறுமை வரையிலையும் இறைவன் இப்படி கேட்பாங்க அதனாலதான் நபிகள் நாயம் சல்லா அலிசல்லாம் அவர்கள் நமக்கு அற்புதமான பல்வேறு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வழிமுறைகளை நம்ம கற்று தந்தாங்க எப்படி நீ சாப்பிடுறியா அலமதுல்லான்னு சொல்லு நீ குடிக்கிறியா குடிச்சதுக்கு பின்னால் அளவு நீ சொல்லு ஏன் அவைகள் வணக்கம் அதெல்லாம் இறைவனுக்கு நாம செலுத்தக்கூடிய ஒரு நன்றி ஒருவர் சாப்பிடுகிறார் என்றால் பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிக்கிறோம் முடித்ததற்கு பின்னால் அலஹம் என்று நாம சொன்னோமே எல்லா புகழும் அல்ல அப்படின்னா என்ன அர்த்தம் எல்லா புகழும் அல்ல அப்படின்னா இந்த உணவுக்கு சொந்தக்காரன் நான் அல்ல இந்த ஒரு சாப்பாடுக்கு அல்லது இந்த குடிப்பு அந்த குளிர்பானங்களுக்கு சொந்தக்காரன் நான் அல்ல படைத்தவன் ஆகிய ஏக இறைவன் ஆகிய அல்லாவாகிய நீ தான் இவைகள் எல்லாவற்றையும் எனக்கு வழங்கி இருக்கிறாய் எனவே புகழ் அனைத்தும் உனக்கு எல்லா நன்றியும் உனக்கு என்னால எதுவுமே கிடையாது என்று இறைவனிடத்துல நாம சாப்பிடுகின்ற பொழுது குடிக்கின்ற பொழுது இறைவனுடைய அருளை நாம பயன்படுத்துகின்ற பொழுது ஒவ்வொரு நேரமும் சொல்லும் அப்படி சொல்லிவிட்டோம் என்றால் இதுவே இறைவனுக்கு ஒரு பிரார்த்தனை பண்றமே அதுவும் இறைவனுக்கு செய்யக்கூடிய நன்றி ஒரு ஆள் வந்து நமக்கு ஒரு உதவி செய்கிறார் ஜஜா கல்லா அப்படிமோ அல்லா உங்களுக்கு கூறியை வழங்குவானாக அருளை வழங்குவானாக என்று நாம அந்த வார்த்தையை சொல்லுவோம் இந்த வார்த்தையை மட்டும் என்ன இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒன்றுதான் அல்லாஹ் உனக்கு அருள் செய்யணும் அதே போன்று எனக்கும் அருள் செய்யணும் அருள் புரியவன் எல்லாம் அல்லாஹான் நீ உதவி செஞ்சிருப்ப ஆனா இந்த உதவியை செய்ய வேண்டும் என்று தூண்டியவன் எல்லாம் படைத்தவன் எனவே படைத்தவன் கிட்ட நான் துவா செய்கிறேன் அப்ப நபி அவர்கள் கற்றுத்தந்த இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இவைகள் அனைத்துமே இறைவனுக்காக வேண்டி நாம நன்றி செலுத்தக்கூடிய பல்வேறு வழிமுறைகள் இவைகள் அல்லாம தொழுகை இவைகள் அல்லாம இருக்குகள் இவைகள் அல்லாம தஸ்மிகாத்துகள் இவைகள் அல்லாம தான தர்மங்கள் இவைகள் அனைத்துமே இறைவனுக்கு நாம செய்யக்கூடிய நன்றி எல்லாமே நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளா இருக்கட்டும் இன்ன பிற விஷயங்களா இருக்கட்டும் எல்லாமே இறைவனுக்கு நாம செய்யக்கூடிய நன்றி இது என்னமோ அடுத்தவனுக்கு செய்யக்கூடியது இல்ல வேற யாருக்கோ செய்யக்கூடியது என்று நாம நினைக்காம இறைவனுக்காக வேண்டி இது போன்ற நன்றி கடன் பட்டு இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு நோட்டியும் நாம நினைச்சு பாருங்க ஒவ்வொரு மொழியும் நாம நினைத்து பார்த்தோம் என்றால் நம்மிடத்தில் தவறுகள் வராது இடத்தில் இபாதத்துகள் கூடும் இடத்தில் வணக்க வழிபாடுகள் கூடும் அந்த அடிப்படையில தான் போன மாசம் முழுவதும் நோம்பு வச்சோம் நோம்பு வச்சது காரணம் என்ன அல்ல நமக்கு கட்டளை பரவலாக கடமையாக ஆக்கினான் அந்த கடமையை நிறைவு செய்வதே நம் மீது கடமை சொல்லுதான் அது மாத்திர நோக்கம் அல்ல அது எல்லாவற்றையும் தாண்டி இறைவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய அருளே எனவே அவனுக்கு நான் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் அவனுடைய பேச்சுக்கு நான் மாறு செய்யக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அவ்வளவு சிரமத்திலையும் கடுமையான கோடை வெயில்கள் இவ்வளவு வாட்டி மதித்தாலும் நான் நோக்க விட மாட்டேன் இறைவனுடைய அந்த பாதையில நான் நோக்கு வைக்கத்தான் செய்வேன் இவைகள் அனைத்தும் இறைவனுக்கு நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்றி கடன் இந்த நன்றிக்கடன் போன மாசத்தோடு நின்ற கூடாது இரவு நேரத்தில் வடங்கிறோம் பகல் நேரத்தில் நோம்பு நோக்கம் இவைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் நாம தொடர்வது என்பது நம்முடைய சுயநலத்திற்காக இறைவன் நமக்கு எனவே கடந்த அருகுறைந்த மாதத்தில் ரமலான்தத்துல என்னென்ன நன்மைகளை செய்தோமோ என்னென்ன தீமைகளை விலகி இருந்தோமோ அது போன்ற நன்மைகளை தொடர்ந்து நாம செய்வோம் அது போன்ற தீமைகளை இருந்து தொடர்ந்து நாம விலகி இருப்போம் இறைவனுக்கு நன்றி உள்ள அடியானாக நாம மௌத்தாகிற வரை இருப்போம் அதுதான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கடைசி வரையும் நம்முடைய அந்த நேர வரையிலும் நாம வந்து என்று இறைவன் சொல்கிற மாதிரி நன்றி உள்ள ஒரு அடியானாக கடைசி வரையிலே நாம வாழணும் அதற்குண்டான அனைத்து வேலைகளையும் நாம செய்வோம் நம்ம அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன் நம்ம கேட்டதின் அடிப்படையில் செயல்பட அவன் அருள் செய்வனாக வாகத்த அவன் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்